இன்றைய உலகில் பெற்றவன் மனதை புண்ணாக்கி பார்க்கிறது பிள்ளை. இன்றைய உலகில் பெற்றவன் மனதை புண்ணாக்கி பார்க்கிறது பிள்ளை. சில பெற்றோர்களுக்கு பிள்ளைகளால் தான் வருகிறது தொல்லை. இன்றைய உலகில் பெற்றவன் மனதை புண்ணாக்கி பார்க்கிறது பிள்ளை. சில பெற்றோர்களுக்கு பிள்ளைகளால் தான் வருகிறது தொல்லை. தன் தாரத்தை இழந்தவன் ஒரு ஓரத்தில் தள்ளப்படுகிறான். தன் தாரத்தை இழந்தவன் ஒரு ஓரத்தில் தள்ளப்படுகிறான். அவன் தன் பிள்ளைகளாலே பூமிக்கு பாரம் என்று சொல்லப்படுகிறான். தன் தாரத்தை இழந்தவன் ஒரு ஓரத்தில் தள்ளப்படுகிறான். அவன் தன் பிள்ளைகளாலே பூமிக்கு பாரம் என்று சொல்லப்படுகிறான். அன்றைய உலகில் முதியோர் சொல்வதே வேதம். அன்றைய உலகில் முதியோர் சொல்வதே வேதம். இன்றைய உலகில் முதுமை ஒரு சாபம். அன்றைய உலகில் முதியோர் சொல்வதே வேதம். இன்றைய உலகில் முதுமை ஒரு சாபம். இன்றைய முதியோர்கள் ஒரு தேய்ந்து போன செருப்பு. இன்றைய முதியோர்கள் ஒரு தேய்ந்து போன செருப்பு. அதனால் இளையோர் முதியோர் முகத்தை பார்ப்பதற்கே வெறுப்பு. இன்றைய முதியோரை வாட்டி வதைக்கிறது வெறுமையும் வறுமையும். இன்றைய முதியோரை வாட்டி வதைக்கிறது வெறுமையும் வறுமையும். இன்றைய இளையோருக்கு தெரியவில்லை முதியோரின் அருமையும் பெருமையும். இன்றைய முதியோரை வாட்டி வதைக்கிறது வெறுமையும் வறுமையும். இன்றைய இளையோருக்கு தெரியவில்லை முதியோரின் அருமையும் பெருமையும். இன்று ஆடம்பர மோகம் யாரையும் விடவில்லை. இன்று ஆடம்பர மோகம் யாரையும் விடவில்லை. அதனால் இளையோருக்கு முதியோர் யோசனை தேவையும் படவில்லை. மனிதனுக்கு மன வெறுமையை தருகிறது முதுமை. மனிதனுக்கு மன வெறுமையை தருகிறது முதுமை. அதனால் மனிதனுக்கு முதுமையில் இல்லை பெருமை. இன்றைய இளையோருக்கு தெரியப்போவதில்லை முதியோரின் அருமை. இன்றைய இளையோருக்கு தெரியப்போவதில்லை முதியோரின் அருமை. அதனால் முதியோருக்கு இன்றைய தேவை பொறுமை. இன்றைய இளையோருக்கு தெரியப்போவதில்லை முதியோரின் அருமை. அதனால் முதியோரின் இன்றைய தேவை பொறுமை.
மனையாள் போனவனுக்கு துணையாள் இல்லை. மனையாள் போனவனுக்கு துணையாள் இல்லை, அதனால் மனிதனுக்கு பெரும் துயரத்தில் இல்லை. மனையாள் போனவனுக்கு துணையாள் இல்லை, அதுதான் மனிதனுக்கு பெரும் துயரத்தின் எல்லை. மனையாளை இழந்த மனிதனை ஏனென்று கேட்பாரும் இல்லை. மனையாளை இழந்த மனிதனை ஏனென்று கேட்பாரும் இல்லை, அவனை ஏறெடுத்து பார்ப்பாரும் இல்லை. மனையாளை இழந்த மனிதனை ஏனென்று கேட்பாரும் இல்லை, அவனை ஏறெடுத்து பார்ப்பாரும் இல்லை. மனிதனுக்கு இளமையில் மனையாள் ஒரு வினையாள். மனிதனுக்கு இளமையில் மனையாள் ஒரு வினையாள், அவனுக்கு அவன் முதுமையில் மனையாள் மட்டுமே துணையாள். மனிதனுக்கு இளமையில் மனையாள் ஒரு வினையாள், அவனுக்கு அவன் முதுமையில் மனையாள் மட்டுமே துணையாள். மனிதனுக்கு இளமையில் தெரியாது அவன் மனைவியின் அருமை. மனிதனுக்கு இளமையில் தெரியாது அவன் மனையாளின் அருமை, அவன் மனதை முதுமையில் கொல்லும் இல்லாள் இல்லாத கொடுமை. மனிதனுக்கு இளமையில் தெரியாது அவன் மனையாளின் அருமை, அவன் மனதை முதுமையில் கொள்ளும் இல்லாள் இல்லாத கொடுமை. இளமையில் மனிதன் தன் மனையாளை அடிப்பான். இளமையில் மனிதன் தன் மனையாளை அடிப்பான், அவன் முதுமையில் தான் ஒரு துணையாள் இல்லாமல் துடிப்பான். இளமையில் மனிதன் தன் மனையாளை அடிப்பான், முதுமையில்தான் அவன் ஒரு துணையாள் இல்லாமல் துடிப்பான். மனிதன் தன் இளம் வயதில் மனையாளை நேசிக்க யோசிப்பான். மனிதன் தன் இளம் வயதில் தன் மனையாளை நேசிக்க யோசிப்பான். ஒரு ராஜ்யத்தை ஆண்ட மனிதனும் தன் மனையாள் போன பிறகுதான் தான் ஒரு பூச்சியம் ஆனதைப் பற்றி யோசிப்பான். மனிதன் தன் இளம் வயதில் தன் மனையாளை நேசிக்க யோசிப்பான். ஒரு ராஜ்யத்தை ஆண்ட மனிதனும் தன் மனையாள் போன பிறகுதான் தான் ஒரு பூச்சியமானதைப் பற்றி யோசிப்பான்.